ஹாய் விவாஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. ப்ரமோ பார்த்த உடனே ஃபஸ்ட்டு தோணுன விஷயம், முடிவு தான் தெரிஞ்சதாச்சே, பாட்டி வேற குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிறது இருக்கு. அதாவது ப்ரெக்னன்சி பற்றி சொல்லிடுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்கும்போது, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன மாதிரி வாழ்ந்தோம் வாழ்க்கை, அவங்களுக்கு என்ன தெரியும் எங்களை பற்றி அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் ப்ரெக்னன்சி பற்றி நீங்கள் சொல்ல மாட்டீங்க, சரி வயிறே காட்டி கொடுத்தா தான். ஒரு பக்கம் பயங்கர கோபம் ஆக்ரோஷத்தோடு இருக்கார். ஏன்னா யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு என் பொண்டாட்டி அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், காவேரி எப்போதும் போல் பின்னாடி நின்று சைலண்ட்டாக இருக்காங்க. இந்த சைலண்ட்டு தாங்க எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஓப்பன் அப் பண்ணணும், பட் இது விஜயே கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ப்ரமோ நம்ம சண்டே பெரிய லெவலில் எதிர்பார்த்துட்டு இருந்து ஏதோ ஒன்று வரும், ஏதோ ஒரு முடிவு வரும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னு இருக்கும்போது எப்போதும் போல் நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நினைக்கிறீங்க, ஸ்மூத்தாக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல எப்போதும் போல் நம்மளுடைய காவேரி அம்மா சும்மாவே அவங்க சலங்கை கட்டி ஆடுவாங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுல. இன்றைக்கி பாட்டி வேறு சொன்னதுனால இப்படி தான் போகும். இதில் வேறு எனக்கு டேரக்டர் சார் வேறு 1000 எபிசோட்ஸ் வேணும், இவ்வளோதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாரா, அதனால் எந்த எதிர்பார்ப்புமே மனசில் சீரியஸாக இல்லைங்க. ஸோ என்னமோ கோ வித் ஃப்ளோ அப்படின்னு நான் ரொம்ப தெளிவாயிட்டேன் என் மனசை. உங்கள் மனசையும் நீங்கள் தெளிவாக்கிக்கங்க, அவ்வளோதான். கோ வித் ஃப்ளோ அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல ப்ரெக்னென்சி ரிவீல் பண்ணல, வீட்டுக்கு போய் அவர் ரிவீல் பண்ணலை அப்படிங்கும்போது ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், கோ வித் ஃப்ளோ. ஸோ இருந்தாலும் காவேரி இந்த சைலண்ட்டாக இருக்கிறதுல மறுபடியும் விஜய் என்னத்துக்கு இவங்க சைலண்ட்டாக இருக்காங்க, நகர்ந்து போகிறாங்க, பிரியிறாங்க அப்படிங்கிறத இது பண்ணுவாங்க. ஃபேன்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதை ஒரு விஷயம் என்னன்னா, சேர்த்து வைக்கிறதுக்கு மட்டும் டக்குன்னு முடிச்சிடுறீங்க, பிரிக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப எபிசோட் கொண்டு போகிறீங்கன்ட்டு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோ.